வணக்கம் நண்பர்களே. சிவபெருமானின் அறுபத்து நான்கு வடிவங்களில் அதிபயங்கர அம்சம் கொண்ட ஒரே வடிவம். சீரும் ஒற்றை நாகத்தை பூணூலாக அணிந்தவர், யமனையே விரட்டும் பாச கயிறை கைகளில் தாங்கியவர், அனைவரையும் ஆட்டி வைக்கும் அந்த சனி பகவானுக்கு விசேஷ குருவானவர், பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரே அதிபதி, நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் எட்டு திசைகளையும் கட்டுப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரே அவதாரம், காலத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்ற கால பைரவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். பரபிரம்மம் ஈசனுக்கு ஐந்து தலை உள்ளது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இன்று நான்முகனாக அறியப்படும் பிரம்ம தேவருக்கும் ஐந்து தலை இருந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இப்ப இருக்கிற மாதிரியே நான்கு திசைகளையும் பார்த்த மாதிரி நான்கு தலைகளும், ஆகாயத்தை பார்த்த மாதிரி ஐந்தாவது தலையும் இருந்தது. பரம்பொருள் சிவபெருமானுக்கு நிகராக ஐந்து தலை இருந்ததாலோ என்னவோ பிரம்மதேவர் மிகுந்த ஆணவத்தோடு இருந்ததாக பழைய புராண நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிரம்மதேவர் தன் ஐந்து தலைகளை தாங்கிக் கொண்டு கம்பீர நடையுடன் கைலாயம் வருகை தந்தார். அப்போ கைலாயத்தில் தனியாக இருந்த பார்வதி தேவி பிரம்மதேவரின் ஐந்து தலைகளை பார்த்து தன் கணவர் சிவபெருமான் தான் கைலாயத்திற்குள் பிரவேசிக்கிறார் என்று தவறாக நினைத்து அவர் தூரத்துல வரும்போது சரியாக கவனிக்காமல் வழக்கமாக சிவபெருமானை எப்படி வணங்குவார்களோ அதே மாதிரி பாதத்தில் விழுந்து சாஷ்டாங்கமாய் பிரம்மதேவரை வணங்கி விடுகிறார். அன்னை பார்வதி உமையவளின் இந்த ஒரு செயல் பிரம்மதேவரின் ஆணவத்தை மேலும் பல்மடங்கு அதிகப்படுத்தியது. ஆதிபராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி தேவியே என் பாதம் தொட்டு வணங்குகிறாள் என்றால் நானே அந்த சிவபெருமானைக் காட்டிலும் உயர்ந்தவன் என மனதில் நினைத்து கர்வம் கொள்கிறார் பிரம்மதேவர். அதன் விளைவாக பார்வதி தேவியை ஆசீர்வதித்து ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு கைலாயத்தில் இருந்து சென்று விட்டார் பிரம்மதேவர். நடந்த விபரீதத்தை தாமதமாக உணர்ந்த அன்னை பார்வதி ஈசனிடம் சென்று மிகுந்த மனவேதனையுடன் நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னார். அதை கேட்ட ஈசனின் இதழ்களின் புன்னகை படர்ந்தது. உலகை காக்கும் ஈசனுக்கு தெரியும் பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒருவன் தோன்றும் காலம் நெருங்கிவிட்டது என்று. அப்போது ஒருமுறை தேவர்களும் ரிஷிகளும் சத்தியலோகத்தில் பல விஷயங்களைப் பற்றி விவாதம் செஞ்சிட்டிருந்தார்கள். அப்போது ஒரு தேவ கன்னிகை தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர், உத்தமமானவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை சபைக்கு முன்னால் வைக்கிறார். அந்த கேள்வி எழுப்பப்பட்டதுமே சற்றும் தாமதிக்காமல் அடுத்த நொடியே பிரம்மதேவர் குறுக்கிட்டு, இதில் என்ன சந்தேகம்? என்னை விட உத்தமர், சக்தி வாய்ந்தவர் யாரேனும் இருக்க முடியுமா என்ன? நான் அகிலத்தை சிருஷ்டிப்பவன், உயிர்களை உருவாக்குபவன், படைப்பு, சிருஷ்டி என அனைத்திற்கும் நானே அதிபதி, நானே பரபரம்மம். இது எல்லாம் தெரிந்தும் நீ இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ஆணவத்துடன் பதில் சொன்னார்.
பிரம்மதேவரின் இந்த பதில் கூடியிருந்த தேவர்களையும் ரிஷிகளையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. சிவபெருமானை தானே அனைவரும் பரம்பொருள் என்று கூறுவர். ஆனால் பிரம்மதேவர் தன்னையே பரபிரம்மம் அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. சரி, மகாவிஷ்ணு என்ன சொல்லப் போகிறார் அப்படின்னு திருமால் பக்கம் அனைவரும் ஆவலாக திரும்பி பார்த்தனர். பகவான் விஷ்ணுவோ, உன்னை பெற்றெடுத்தவனே நான்தான். அப்படி இருக்கும்போது பிறவி கண்ட நீர் எப்படி பரம்பொருளாக முடியும்? ஒவ்வொரு உயிரையும் பேணிக்காத்து வாழ வழி செய்யும் நானே முதன்மையான பரம்பொருளாவேன். ஆகையால் நானே பரபிரம்மம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லவும் அங்கு இருந்தவர்கள் நீங்களுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் பிரம்மதேவரும் திருமாலும் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். முடிவில்லாமல் சென்ற அந்த ஒரு வாக்குவாதத்தின் உச்சத்தில் இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இருதரப்பினருக்கும் நடுநிலையான ஒருவரை அழைத்து அவர் கருத்தை கேட்போம், அதையே இருவரும் ஏற்போம் அப்படின்னு ஒரு மனதாக முடிவு செய்கிறார்கள். அதன்படி வேத அதிபதிகளை அழைத்து இந்த அகிலத்திலேயே அதி உத்தமர் பரம்பொருள் யார் என்று இருவரும் கேட்டனர். அடுத்த நொடி அவர்கள் ஒரே குரலில், எவர் ஒருவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு ஓடி சென்று அருள் பாலிக்கின்றாரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என அனைத்து உயிர்களாலும் கருதப்படுகின்றாரோ, எவர் உலகம் அனைத்தையும் ஆட்டுவித்தபடி துளி கூட அகந்தையில்லாமல் அமர்ந்திருக்கிறாரோ அவரே உத்தமமானவர் என்பதினால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் அப்படின்னு சொல்லி முடித்தனர். அதை மனமாற ஏற்ற திருமால் தன் கண்களை திறந்து வைத்த அந்த வேத அதிபதிகளை வணங்கினார். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத பிரம்மதேவர் கடும் கோபம் கொண்டார். எந்த சிவபெருமான்? உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு ஜடாமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூசி படிந்த உடலுடன் கழுத்தில் நறுமணம் மிக்க மலர் மாலைகளுக்கு பதிலாக நெளிந்து ஓடும் பாம்புகளை தொங்கவிட்டு கொண்டு மாட்டின் மீது அமர்ந்து உலகை சுற்றி வரும் அந்த சிவபெருமானா என்னை விட உத்தமமானவர் அப்படின்னு ஆத்திரத்துடன் சத்தமாக கேட்டார். அதை கேட்டதும் சபையில் இருந்த திருமால் உள்ளிட்ட அனைவரும் வாயடைத்து பேரதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பிரம்மதேவரின் இந்த ஆணவ பேச்சு காற்றில் கலந்து கைலாயத்தில் தியானத்தில் இருந்த ஈசனின் குண்டலம் தரித்த செவிகளை எட்டியது. நெற்றிக் கண் திறந்தது. அடுத்த நொடி சத்திய லோகத்தில் அனைவருக்கும் மத்தியில் பலத்த சத்தத்துடன் ஒரு பெரும் ஒளி வெள்ளம் தோன்றியது. பல சூரியன்கள் ஒன்று சேர்ந்தது போல் பிரகாசித்த அந்த ஒளியின் நடுவே அருவமாக ஒரு உருவம் தென்பட்டது. உடனே பிரம்மதேவர் அந்த உருவத்தை பார்த்து, ஏய், யார் நீ? ஏன் இங்கு வந்தாய் என அதட்டினார். உடனே அந்த ஒளி வெள்ளம் பச்சிளம் குழந்தையாக மாறி அழ ஆரம்பித்தது. அப்போது பிரம்மதேவர் ஆணவ குரலில், ஏய் குழந்தாய், ஏன் அழுகிறாய்? நீ என்னை சரணடைந்து அழுவதால் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன். பயப்படாதே, உனக்கு நான் ருத்ரன் என்று பெயர் சூட்டுகிறேன். என் படைக்கும் தொழிலை இனி நீயும் எனக்கு கீழ்ப்படிந்து செய்யலாம். அழுவதை நிறுத்திவிட்டு என் பாதம் பணிந்து நீ இப்போது என்னை வணங்கலாம் என்று ஆணவத்துடன் சைகை காண்பித்து அழைத்தார் பிரம்மதேவர். அதை கேட்டதும் அந்த ஒளிவெள்ளம் மேலும் அதிகமாகி அந்த குழந்தை திடீரென்று வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அதிபயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி கையில் ஆயுதங்களுடன் பிரம்மதேவரின் முன் நின்றது. ஆனால் அப்ப கூட பிரம்மதேவர், ஏய் மனிதா, இப்படி பயங்கர ரூபம் கொண்டு என்னை வணங்கி நிற்கும் உன்னை நான் ரட்சிக்கிறேன். இனி உனக்கு கவலை வேண்டாம். உனக்கு தேவலோக பதவியை நான் அளித்து உன்னை என் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஆசி வழங்க ஆரம்பிக்கிறார். அதுவரை அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த உருவம் குகையிலிருந்து பாய்ந்து வரும் சிங்கத்தைப் போல் இடி முழக்கமாக கர்ஜித்து பிரம்மதேவரை நோக்கி பாய்ந்தது. அவரின் ஐந்து தலைகளில் சிவபெருமானை மோசமாக பேசிய அந்த ஐந்தாவது தலையை மிக கொடூரமாக தன் இடதுகை நகத்தால் கிள்ளி துண்டித்து ரத்தம் வடியும் அந்த தலையை தன் கையில் ஏந்தி நின்றது அந்த உருவம். அனைவரும் திகைத்துப் போய் செய்வதறியாது நின்ற அந்த க்ஷணத்தில் அங்கே சிவபெருமான் தோன்றினார். பிரம்மதேவரோ ஓடி வந்து சிவனின் கால்களில் விழுந்து, பரம்பொருளே அபயம், பரம்பொருளே அபயம் என்று கதறினார். அதை பார்த்த சிவபெருமான், ஓ பிரம்மனே, ஆணவம் தலைக்கேறி எந்த தலையினால் நீ என்னை நிந்தித்து பாவத்தை பெற்றாயோ அந்த தலையை இன்று என் அம்சமான பைரவர் அழித்துவிட்டார் என்று சொன்னார். சுயபுத்தி பெற்ற பிரம்மதேவர் பைரவரின் கால்களில் பணிந்து நூற்று எட்டு முறை சிவநாமத்தை சொல்லி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். சிவபெருமான் பிரம்மனை மன்னித்து, இன்று முதல் நீர் நான்முகன் என்று போற்றப்படுவாயாக அப்படின்னு ஆசி வழங்கி அருள் புரிந்தார். அனைவரும் சிவனையும் பைரவரையும் அந்த நேரம் ஒரு சேர வணங்கி மகிழ்ந்தனர். அப்போது சிவபெருமான் பைரவரை பார்த்து, நீ பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒன்றை துண்டித்ததால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துள்ளது. ஆகையால் நீ துண்டித்த இந்த ஒற்றை தலை உன் கைகளில் ஒட்டிக் கொண்டுள்ளது. இந்த தோஷத்தை கழிக்க நீ பூலோகம் முழுக்க சுற்றித் திரிய வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். அதை ஏற்ற பைரவர் சிவபெருமானை வணங்கி விடை பெறத் தயாரானார். அப்போது திடீர்னு அங்க ரத்தம் கக்கிக் கொண்டு பயங்கர தோற்றத்துடன் ஒரு பெண் தோன்றினாள். அப்போது சிவபெருமான் மீண்டும் பைரவரை பார்த்து, இந்த பெண் உன்னை துரத்திக் கொண்டே வருவாள். எப்பொழுது இவள் மறைகிறாளோ அப்பொழுது உன் தோஷம் முழுவதுமாக நீங்கியது என்று அர்த்தம் என்று சொல்லி விடை கொடுத்தார். கையில் ஒட்டிக்கொண்ட பிரம்மதேவரின் கபாலத்தோடு கபால பைரவராக புவியெங்கும் சுற்றித் திரிந்தார் பைரவர். அந்த கபாலமும் திருவோடாக மாறவும் வீடு வீடாக சென்று அதில் உணவை யாசகம் பெற்று நிலையில்லாமல் எங்கும் சுற்றித் திரிந்தார் பைரவர். இப்படி அலைந்து திரிந்த அவர் இறுதியாக நர்மதா நதி கரையோரம் வந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த ரிஷி முனிகளை வணங்கி தனக்கு தோஷம் நீங்க வழி கேட்டார். அதற்கு அவர்கள் காசிக்கு சென்று நீ பார்க்கும் முதல் பெண்ணிடம் யாசகம் கேள், உன் தோஷம் பறந்து போகும் அப்படின்னு வழி சொன்னார்கள். கபால பைரவரும் அப்படியே காசிக்கு சென்று அங்கு அவர் பார்த்த முதல் பெண்ணிடம் யாசகம் கேட்டார். அந்த பெண் உணவை வாரி பைரவரின் திருவோட்டில் போடவும் அதுவரை கையில் ஒட்டிக் கொண்டிருந்த அந்த கபாலம் கழண்டு கீழே விழுந்து நொறுங்கியது. அதுவரை பைரவரை பின்தொடர்ந்து துரத்தி வந்த அந்த பயங்கர உருவம் கொண்ட பெண்ணும் மறைந்து போனாள். கபாலம் கழண்டு விழுந்து மோட்சம் பெற்றதால் அன்றிலிருந்து காசிக்கு சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற பழமொழியும் தோன்றியது. பைரவருக்கு உணவை அள்ளிக் கொடுத்து சாப விமோசனம் அளித்த அந்த பெண் யார் தெரியுமா? அன்னை அன்னபூரணிதான். இப்படி தோஷத்தில் இருந்து விடுபட்ட கபால பைரவர் அன்று முதல் காலத்தை கட்டுப்படுத்தும் கால பைரவராக காசியிலே தங்கி கோயில் கொண்டு அருள் பாலிக்க தொடங்கினார். உலகெங்கும் அவர் புகழ் பரவி கால பைரவர் இல்லாத சிவாலயங்களே இல்லை என்ற நிலை உருவானது. அந்த அளவுக்கு அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு மூலையில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கத் தொடங்கினார் காலபைரவர். ஒவ்வொரு நாள் இரவும் ஒட்டுமொத்த சிவாலயங்களில் காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு காலபைரவர் தீயவர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். தீய மனம் கொண்ட திருடர்கள் கூட காலபைரவரின் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கும் கோவில் சாவியை எடுக்கு பயந்து சென்ற உண்மை வரலாறு பைரவரின் பெருமையை இன்றளவும் நமக்கு உணர்த்துகிறது. ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் பைரவராக தோன்றிய நாள்தான் கால பைரவாஷ்டமி என அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற நாளில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் பெறுவாங்க அப்படிங்கிறதும் ஜாதக தோஷத்தை மாற்றி அமைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவது சிறப்பானது. அந்த நாளில் திருமகளின் எட்டு வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். எப்பேற்பட்ட சிறப்புகளுக்குரியவர் கால பைரவர் அப்படின்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட சிவனின் அம்சமான கால பைரவரை வணங்கி அவரின் அருள் பெற்று அனைத்து நலன்களும் பெறுவோமாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.